சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, உன் முன்னால் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை நீ குறித்து வைத்துக்கொள். ஒருவனுக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது என்பதனை உனக்கு வெளிப்படையாக சொல்ல வந்திருக்கின்றேன். அது யார் என்று உனக்கு சொல்வதில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்காது. அதனால் சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு அழிவு காலத்தை யாருக்கு உன் அப்பா தொடங்கி வைத்திருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள். எனக்கு சொல்வதில் எந்த கஷ்டமும் இல்லை. நான் இனிமேல் இதிலிருந்து பின்வாங்கப் போவதும் இல்லை. சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் துன்பங்களையும் துயரங்களையும் அதிகமாக அனுபவித்து சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் கொடுக்கின்ற இன்னல்களை எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் மிகுந்த வேதனைப்பட்டு நிற்கின்ற என் குழந்தை, இனிமேல் இந்த வாழ்க்கையில் நாம் எப்பொழுதும் இது போன்றவர்களை எல்லாம் எதிர்கொள்ள முடியாது என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய இந்த வருத்தங்களும் உன்னுடைய இந்த வேதனைகளும் நீங்கி இனி இந்த வாழ்க்கை உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை உன் முன்னால் கொண்டு வந்து தரப்போகின்றது. யாருக்கெல்லாம் உன் மீது இது போன்ற வன்மங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தது, உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று எப்பொழுதும் எல்லாம் இவர்கள் இந்த முயற்சிகளை செய்து கொண்டிருந்தார்களோ, அதுவெல்லாம் உன் வாழ்க்கையை நீங்கி இனி எப்பொழுதும் இந்த சூழ்நிலையில் இருந்து உனக்கு பல இன்னல்கள் வரத் தொடங்கியதை எல்லாம் நிறுத்திவிட இந்த சாயப்பா சொல்கின்ற இந்த வார்த்தைகள் உனக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. அப்பா, நான் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒற்றை நொடியில் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அதை செய்யாமல் நான் இருப்பதற்கும் ஒரு காரணம் உண்டு. இதை செய்யாமல் நான் இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையில் எந்த விஷயம் உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்ததோ, எந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுதியான துன்பங்களை கொடுத்ததோ, அந்த விஷயத்திலிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு உண்மையும் இருக்கின்றது. உனக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுக்கின்றவர்கள் யார் என்பதனை நீ அறிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்டதிலிருந்து இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கப் போகிறது என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இவ்வளவு நாளும் உன்னை அவமானப்படுத்தி, இத்தனை நாளும் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் கண்டு சந்தோஷப்பட்டு இனி உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இவனுக்குத்தான் அழிவு காலம் ஆரம்பித்திருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துன்பங்களையும் சோதனைகளையும் உனக்கு கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் மனதளவில் இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு நாம் நிரந்தரமாகவே இங்கிருந்து சென்று விடலாம் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உனக்கு பல துன்பங்களை கொடுக்க முன் வந்த இவருக்கு நான் அழிவு காலத்தை தொடங்கி இருக்கிறேன் என்பதுதான் உண்மை.
எத்தனையோ இன்னல்களுக்கும் சோதனைகளுக்கும் ஆளாகி நிற்கின்ற பொழுது இதையெல்லாம் எப்படி நாம் கடந்து நமக்கான வாழ்க்கையை வாழ முடியும் என்று நீ யோசித்து கொண்டிருந்த தருணங்களாய் உனக்கு இந்த துன்பங்களை கொடுத்திருக்கிறோமே என்று ஒரு நொடி பொழுதேனும் அவர்கள் சிந்தித்தது கிடையாது. இப்பேற்பட்ட கஷ்டங்களை உனக்கு கொடுக்கிறோம் என்று சொல்லி ஒரு நாளும் இவர்கள் வருத்தப்பட்டதும் கிடையாது. எல்லா நிலையையும் தாண்டி நீ என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். ஒரு நம்பிக்கை உள்ள மனிதனையாவது இந்த வாழ்க்கையில் நாம் கண்டுவிட மாட்டோமா என்று நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். ஆனால் இதுவரையிலும் அப்பேற்பட்ட நம்பிக்கை கொண்ட ஒருவரை நீ இந்த வாழ்க்கையில் சந்திக்கவில்லை என்பதுதான் மிகச்சிறந்த உண்மை. மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை மட்டும்தானே இவர்கள் கொடுக்க நினைத்தார்கள். எந்த நிலையிலும் நீ நல்லபடியாக வாழ்ந்துவிடக்கூடாது என்று தானே ஆசைப்பட்டார்கள். மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை கேலியும் கிண்டலும் செய்து உனக்கு மிகுந்த மன வருத்தத்திற்கு ஆளாக்கினார்கள் அல்லவா? வேறு எதையுமே இவர்கள் பெரிதாக உனக்கு செய்ய நினைக்கவில்லை. கஷ்டங்களை கொடுப்பதாக நடுத்தெருவிற்கு இழுத்து வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னை மிகுந்த வேதனைக்கும் ஆளாக்கி விடுவார்கள். ஆனால் என் குழந்தையே, ஒரு முக்கியமான விஷயம் இதில் இருக்கின்றது. என்ன தெரியுமா? தெய்வத்தின் பெயரை சொல்லித்தான் இவர்கள் உன் வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். தெய்வத்திற்கு அவர்களைத்தான் பிடிக்கும் என்பது போல தெய்வத்திற்கு மிகவும் அருகாமையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். தெய்வம் உன்னை எந்த அளவில் மனதில் நினைத்திருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் செய்கின்ற தவறுகளும் தீங்குகளும் அவர்களை தெய்வத்திடம் இருந்து விலக்கி வைத்திருக்கிறது என்று தெரியாமல் உன் மீது அவர்கள் அதிகப்படியான வேதனைகளை காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது நாம் இவர்களை பழிவாங்கி விடலாம், எப்படியாவது இவர்கள் வாழ்க்கையை நாம் கேள்விக்குறியாக மாற்றிவிடலாம் என்று இவர்கள் எண்ணுகின்றார்கள். இந்த எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கும் பொருட்டு இனி ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் இவையெல்லாம் நடக்க முடியாதபடிக்கு உன் சாயப்பா நான் இருந்து அத்தனையும் சரி செய்து கொடுக்க வந்திருக்கின்றேன் என்பதுதான் உண்மை. ஆட்டம் தொடங்கிவிட்டது. சாயப்பா உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் தொடங்கிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் இவர்கள் கேள்விக்குறியாக்க நினைத்தார்களோ அப்படியெல்லாம் அவர்கள் வாழ்க்கையை நான் கேள்விக்குறியாக்க நினைக்கின்றேன் என்பதுதான் உண்மை. இந்த நிலையும் எந்த சூழ்நிலையும் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நம்பு. என்னை நம்பிய குழந்தைகளை யாரும் வருத்த வேண்டாம். யாரெல்லாம் உன் வாழ்க்கை அழிக்க நினைத்தார்கள், யாரெல்லாம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய துரோகத்தை கொடுக்க நினைத்தார்கள் என்பதனை உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். என்னை மீறி இந்த வாழ்க்கையில் எதுவும் நடந்து விடாது. என்னை மீறி இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களும் வந்து விடாது. நான் இருந்து தருவதையெல்லாம் நீ உறுதியாக நம்பிக்கொள். நான் இருந்த உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் என்னவென்று புரிந்து கொள். அதுவரையிலும் சற்று நீ பொறுத்திருந்தால் போதும். எதிர் வருகின்ற நேரங்கள் உனக்கான பெரும் மகிழ்ச்சியையும் உனக்கான மிக பெரும் நம்பிக்கையும் உன் சாயப்பா மூலமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. உண்மையை தேடி அலைகின்றாய் அல்லவா? அந்த உண்மையை இந்த சாயப்பா நான் தருகின்றேன். உனக்கு இந்த தெய்வத்தை அன்றி வேறு யார் உன்னிடத்தில் உண்மையாக இருந்துவிட முடியும்? தெய்வம் என்றும் உன் முன்னால் நின்று உனக்கான உண்மைகளை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது என் குழந்தை வேறு யாரிடத்திலிருந்து இது போன்ற உண்மைகளை எதிர்பார்க்கின்றாய்? பொய்யும் புரட்டும் எப்பொழுதும் சொல்லி திரிகின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ எந்த ஒரு விஷயத்தையும் பெற நினைத்தாலும் உனக்கு தோல்விகள்தான் என்று நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் கேள்விக்குறியாக்க நினைக்கின்ற இவர்கள் நிச்சயமாக இனி ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகள் நடக்க அனுமதித்து விட மாட்டார்கள். பல துன்பங்களையும் பல இன்னல்களையும் கொடுத்து கொடுத்து பழக்கப்பட்டவர்கள் அல்லவா? மற்றவர்களின் கண்ணீரை காண துடித்தவர்கள் அல்லவா? இனிமேல் இவர்களின் கண்ணீரை நீ காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ செய்த பாவம் உன்னை எந்த நிலையில் கொண்டு சேர்த்திருக்கிறது பார்த்தாயா என்று மற்றவர்கள் இவர்களை பார்த்து கேள்வி கேட்கின்ற ஒரு நிலைக்கு இவர்கள் வாழ்க்கையில் தள்ளப்பட போகின்றார்கள். என் அன்பு குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை இன்னல்களுக்கும் உன்னால் முடிவு கட்ட முடியும். யாருக்கும் பாவம் பார்ப்பதோ அவர்களை பார்த்து இரக்கம் கொள்வதுமாகவோ நீ இருந்து கொண்டிருந்தாயானால் எந்த நிலையிலும் என் குழந்தை நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட இன்னல்களும் சூழல்களும் வந்தாலும் தெய்வம் கூட உன்னை காப்பாற்றாது. இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ இடங்களை உனக்கு கொடுக்கின்ற இந்த மனிதர்களுக்கு நீ பாவம் பார்க்கலாமா? மற்றவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே கஷ்டங்களை மட்டுமே கொடுக்க நினைக்கின்ற இவர்களை நாம் ஒரு பொழுதும் இனிமேல் விட்டுவிடக்கூடாது. நல்லது நடக்கும் என்று இவர்கள் திருந்துவார்கள் என்றும் எதிர்பார்த்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை பற்றி மட்டும்தான் யோசிக்க வேண்டும். இவர்களுக்கு கொடுத்த அவகாசம் எல்லாம் முடிந்துவிட்டது. இவர்கள் உன் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் வந்து உனக்கு இந்த வாழ்க்கை நீ பட்ட உன்னுடைய ஒவ்வொரு அவமானங்களுக்கும் சேர்த்து வைத்து உனக்கு பதில் இன்றே கிடைக்கப் போகின்றது என்பதனை புரிந்து கொள். அப்பாவுக்கு அவ்வளவு எளிதில் கோபம் வந்துவிடாது. ஆனால் அந்த கோபம் எனக்குள் வந்துவிட்டது என்றால் அதன் பிறகு நான் யாரை அழிக்க நினைக்கின்றேனோ அவர்களை அழிக்காமல் ஓய்ந்துவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையை தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது.
நல்லது ஏது கெட்டது எது என்று நீ யோசித்து முடிக்கும் முன்னரே உன் வாழ்க்கையை பதம் பார்க்க காத்து கொண்டிருக்கிறார்கள். எதற்கும் நீ விழிப்போடுதான் இருக்க வேண்டும். எந்த நிலைக்கும் இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக கொண்டு சேர்க்கத்தானே முயற்சி செய்ய வேண்டும். இனிமேலும் என்ன நடந்தாலும் சரி, உனக்காக உன் சாயப்பா நான் இருந்து உன்னை வழிநடத்தி சென்று உனக்கான தேவைகளை எல்லாம் நான் பூர்த்தி அடைய செய்கின்றேன். எதற்கும் கவலைப்படாதே. உன் சாயப்பா உன்னோடு இருந்து உனக்கான அனைத்து விஷயங்களையும் செய்து தருவதாக உனக்கு நான் வாக்குறுதி தருகின்றேன். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.